மாவட்ட செயலர் அரியலூர் மாவட்ட பழனிவேல் அவர்களையும் நம்ம மாவட்ட சார்பாக சங்கம் சார்பாக வருக என வரவேற்கிறோம். அரியலூர் மாவட்டத்தின் பொருளாளர் கார்த்திக் அவர்களையும் Cuddalore மாவட்ட சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். இந்த நடந்து முடிந்த தேர்தலில் எங்கள் பக்கத்து மாவட்டக்காரர் இன்று இன்முகத்தோடு வருகை தந்த பெரம்பலூர் மாவட்ட தலைவர் ராஜா அவர்களை அன்போடு வரவேற்கிறோம். மற்றும் துணைத் தலைவர் செந்தமிழ்செல்வன் அவர்களையும் வருவார்கள் வரவேற்கிறோம் மாவட்ட சார்பாக. ராஜா கள்ளக்குறிச்சிக்காரர் தான் ராஜா. ஒரு இதுன்னு வந்தால் நாங்கள் எல்லாமே வந்து ஒரு இது ஒரு சுபம், ஒரு வீடு, வீட்டில் ஒரு இல்ல நிகழ்ச்சினா நாங்கள்லாம் ஒன்றா தான் இருப்போம் சொல்லி என்னுடைய அழைப்பை ஏற்று வருகை புரிந்துள்ள தஞ்சை.
மத்திய மண்டலத்தின் மண்டல தேர்தல் ஆணையரும் நம்முடைய அந்த மாவட்டத்தின் தலைமை நிலைய அருமை தம்பி விஜய் விஜயபாஸ்கர் அவர்களே, பொருளாளர் அருமையண்ணன் தியாகு அவர்களே, அரியலூர் மாவட்டத்தின் தலைவர் அருமையண்ணன் மணிவேலு மணிவண்ணன் அவர்களே, மாவட்ட செயலாளர் பழனிவேல் அவர்களே.
இருக்கும் பொழுதும் அங்கங்க பிரச்சாரத்துக்கு செல்லும் பொழுதும் என்ன நடக்கும் அப்படின்னா, வாட்ஸ்அப்ல பயங்கரமா சண்டை நடந்துட்டு இருக்கோம். ஆனா நாங்கெல்லாம் ஒன்னா தான் அங்க உட்காந்து டீ சாப்பிட்டு இருப்போம். ஏன்னா இந்த சங்க மீட்பாகட்டும், இந்த சங்கத்தை ஜனநாயக முறையில தேர்தல் நடத்தணுங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வர்றதுக்கு ஒன்னா போராடினவங்க தான் இந்த தேர்தலில் நின்னவங்க. நானும் விஜயபாஸ்கரன் எல்லாம் ஏற்கனவே தஞ்சாவூர்ல ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை, பொதுக்குழு ஒரு திருப்புமுனை கூட்டத்தை நடத்தி தான் இந்த ஜனநாயக தேர்தலை கொண்டு வந்தோம். ஒவ்வொரு முறையும் பிரச்சாரத்துக்கு போறப்ப நீங்க போய் பேசுவாங்க பாரு, இல்லைன்னா நீங்க போங்க அப்படிம்போம். இப்படிதான் மாறி மாறி ஒரு உண்மையான நட்போட தான் சங்கம் தேர்தல் நடந்தது. ஆனா தேர்தலில் வந்து நிறைய பேர் என்ன தேர்தலில் போட்டி, தேர்தல் முடிஞ்சா சங்கம் பிளவுட்டுருமா, தேர்தல் முடிஞ்சா சங்கத்துல ஏதாவது சலசலப்பு வந்துருமா, அதெல்லாம் என்னைக்கும் எந்த காலத்திலையும் வராது. எப்பவும் தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் சங்கத்துல இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களுக்கும் இன்று சிறப்பு அழைப்பாளர்களாக.